இது நமது கேப்டன் தொலைக்காட்சி செய்திகளை வழங்குவதற்காக சிதம்பரநாதன். முக்கிய செய்திகள். தோல்வி பயம் வந்துவிட்டதால் அதிமுக தேர்தல் அறிக்கையில் இலவசங்களை அள்ளிவிட்டுள்ளார் ஜெயலலிதா. கேப்டன் விஜயகாந்த் குற்றச்சாட்டு. உளுந்தூர்பேட்டை தொகுதியில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சூறாவளி பிரச்சாரம். 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கேப்டன் விஜயகாந்த் வெற்றி பெறுவார் என உறுதி. மதுக்கடைகளுக்கு மூடு விழா நடத்தக்கூடிய தகுதி படைத்தவர் கேப்டன் விஜயகாந்த். ஜி.கே. வாசன் பேச்சு. வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக அதிமுகவினர் பணம் பதுக்கல். தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டு. ஹெலிகாப்டர் ஊழலில் பயனடைந்தவர்கள் நிச்சயம் கண்டறிவோம். மத்திய அமைச்சர் மனோகர் பாரிக்கர் திட்டவட்டம். விரிவான செய்திகள். தோல்வி பயம் வந்துவிட்டதால் அதிமுக தேர்தல் அறிக்கையில் ஜெயலலிதா இலவசங்களை அள்ளிவிட்டுள்ளதாக தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து பண்ருட்டியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய கேப்டன் விஜயகாந்த், அதிமுக திமுகவிற்கு இனிமேல் இறங்கும் முகம்தான் என்றும் தங்கள் கூட்டணிக்கு ஏறு முகம்தான் என்று தெரிவித்தார். இலவச மின்சாரம் தருவதாக கூறும் ஜெயலலிதா, தானே புயல், சுனாமி மற்றும் மழை வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றத்தால் கடலூர் மாவட்டம் பாதிக்கப்பட்ட போது ஏன் இலவசமாக மின்சாரம் வழங்கவில்லை என்று கேள்வி எழுப்பினார்.
இன்னைக்கு இந்த அம்மா அள்ளி விடுத 100 யூனிட் இலவச கரண்ட்னு உடனே ஆஹா 100 யூனிட்டா அப்படின்றாங்க. அதாவது கடலூர் பக்கம் எட்டி பார்க்காத ஒரு அம்மா 100 யூனிட் கொடுக்குதுன்னா இங்கெல்லாம் கரண்டே இல்லை. இல்ல வரும்போதெல்லாம் கரண்டா இருந்துச்சு, கரண்டே கிடையாது. அப்புறம் எங்க போனாங்கன்னா சரி சுனாமி தானே புயல், அப்புறம் மழை வெள்ளம் எதுலையுமே வரல. சரி அதுக்கப்புறம் கரண்ட் வந்துச்சு. கரண்ட் வந்து என்னைக்காவது இல்ல அந்த ரெண்டு இந்த கடலூர் மாவட்டத்துக்காக 100 யூனிட் ஃப்ரீன்னு ஏதாவது சொன்னாங்களா? அந்த அம்மா அக்கா சொல்லவே இல்லை. இப்போ வந்துக்கிட்டு தோல்வி பயம் வந்துருச்சு. இந்த அம்மாவுக்கு என்ன பயம்? தோல்வி பயம். அதனாலதான் 100 யூனிட் நீங்க வீட்டுக்கு இலவசமா அள்ளி விடுறாங்களே, எதுக்காக இலவசங்கள் அள்ளி விடுறதுக்கு? இந்த இதுவுமே இவங்க வரமாட்டேங்கிறனால இலவசத்தை அள்ளி விடுறாங்க. ஒருவேளை வந்தால் சும்மா இப்போ ஒரு ரேஷன் பொருட்கள் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் கடைசி ஒரு 5 வருஷம் இருக்குமோ போடலாமே அப்படிங்கிறதுக்காக தான். ஆனா இது எல்லாரும் ஏதாவது நம்ம ஏதாவது ப்ரெஸ்லயோ இல்லை மீடியால போட்டா அப்போ போடாதீங்க, திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி போடாதீங்க. கமலஹாசன் சொன்னார். கமலஹாசன் பேட்டி பேட்டி எத்தனை தடவை போடுவாங்க டிவிலையும் பேப்பர்லையும். டிவில நீங்க பார்த்தா கமலஹாசன் சொன்னாரு, காசு போட்டு வாங்கினா அவன்லாம் மானம் கட்ட போய் அப்படின்ட்டு.
தோல்வி பயம் வந்துவிட்டதால் அதிமுக தேர்தல் அறிக்கையில் ஜெயலலிதா இலவசங்களை அள்ளிவிட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய கேப்டன் விஜயகாந்த் திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் விஷ செடிகள் என்று விமர்சித்தார். பால் விலை, பேருந்து கட்டணம் போன்றவற்றை உயர்த்தியதாலேயே அதிமுக கூட்டணியில் இருந்து தான் வெளியேறியதாக குறிப்பிட்ட கேப்டன் தற்போது தேர்தலை கருத்தில் கொண்டு பால் விலையை குறைப்பதாக ஜெயலலிதா கபட நாடகம் ஆடுவதாக குற்றம் சாட்டினார்.
இப்ப 25 ரூபாய்க்கு பால் தரேங்கிறேன். எதுக்கு 25 ரூபாய்? நான் பால் விலை ஏன் கூட்டினீங்க, பஸ் விலை ஏன், கரண்ட் விலை, மின்சார விலை கூட்டினீங்கன்னா விஜயகாந்த் ஓடி அந்த உங்களை விட்டு கூட்டணியை விட்டு. அப்ப மாத்திரம் பால் விலையை குறைச்சிட்டு தான் நான் கூட்டிட்டு தான் வந்து நிக்கிறேன். பஸ் விலை எல்லாத்தையும் கூட்டிட்டு தான் நிக்கிறேன், உங்களால் நிக்க முடியாது, திராணி என்ன சங்கரபுரத்தை நீங்க சொல்லிட்டு தான் நிக்கிறேன் அப்படின்னு. இப்ப சொல்லுங்களேன் பாப்பா, நான் கூட்டிட்டு தான் நிப்பேன்னு. தமிழ்நாடு மக்கள் எனக்கு ஓட்டு போடாங்க நீ சொல்லு பாப்பா சொல்லுவாங்களா? இல்லை. எல்லாரும் தோல்வி பயம் வந்துருச்சு. இந்த அம்மாவுக்கு தோல்வி பயம் வந்தனாலதான் இப்ப தெரியுதா கண்ணை கட்டுறது கண்ணை கட்டுறது என்னென்ன சொன்னேன் இப்ப தெரியுதா உங்களுக்கு? கண்ணை கட்டுறதுனால நீ அள்ளி விடுறீங்க, இலவசங்கிறீங்க. இல்லை எல்லாருமே செல்போன் இல்லை, யாரு யாரு இருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்தையுமே செல்போன் இருக்கு பாருங்க, எவ்வளவு லைட் இருக்குதுன்னு பாருங்க. எல்லாரும் செல்போன் தான் வச்சிருக்கோம். அதே போல அம்மா உப்பு, அம்மா உணவகம், அம்மா சிமெண்ட், அம்மா தண்ணி ஏதோ கொடுக்குறாங்களா? ஏன் புரட்சி தலைவர்னு சொல்ல வேண்டியதானே? ஏன்னா இவங்களும் வேற, ஏன் புரட்சி தலைவர்? அதாவது இவங்க வந்த விதத்தை எப்படின்னு நினைச்சு அம்மா அம்மா இன்னைக்கு உங்க எப்ப தருதோ அப்பெல்லாம் எம்ஜிஆர் சின்ன படவா இருக்கும். மீதி நேரம் பூரா ஜெயலலிதா மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது. தேர்தல் நேரம் வரும்போது எம்ஜிஆர் படம் வைப்பாங்க. தேர்தல் முடிஞ்சோன்னா எம்ஜிஆர் படம் யார் யார் படம் அவங்களும் தூக்கு தூக்கு தூக்குன்றோம்.
இதையடுத்து திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, தனி உள்ளிட்ட தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து சங்கராபுரத்தில் கேப்டன் விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மக்கள் வரி பணத்தில் தொடங்கும் அரசின் திட்டங்களுக்கு அம்மா உணவகம், உப்பு அம்மா உணவகம் என்று பெயர் வைக்கும் ஜெயலலிதா புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெயரை வைக்காதது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் அதிமுக தேர்தல் அறிக்கையில் இலவசங்களை அறிவித்து தமிழகத்தின் கடன் சுமையை அதிகரிக்க நினைக்கும் ஜெயலலிதாவிற்கு கேப்டன் விஜயகாந்த் கடும் கண்டனம் தெரிவித்தார்.
இப்போ கரண்ட்டுக்கு 100 யூனிட் ஃப்ரீங்கிறாங்க, ஒத்துக்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் சொல்றாங்க 100 யூனிட் ஃப்ரீ இலவச இலவசங்க. மின்சாரத்தில் இவ்வளோ ஊழல், இவ்வளோ பாக்கி இருக்கு. இப்போ வந்து இதுவும் 100 யூனிட் இலவசம்னா எங்கே போவாங்க மக்கள்? மக்களை விடுங்க, மக்களை விடுங்க, அவங்க இந்த இலவசத்தை கொடுத்து கொள்ளையடிக்கிறதுக்கு தானே கொடுக்குறாங்க. இப்போ தெரியுதா விஜயகாந்தோட பலம் என்னன்னு?
அதனாலதான் இந்த அம்மா வந்து இவ்வளவு இலவசம் அள்ளி கொடுக்குது மக்களே. 50 வருஷமா என்ன பண்ணீங்க? இப்போ வந்த ரோடு என்ன ரோடாவா இருக்கு? ஒரு உதாரணத்துக்கு 4 லட்சம் கோடி கடன்னா இன்னும் 10 லட்சம் கோடி கடனானா 1 ரூபாய்க்கு இட்லி வந்து 10 ரூபாய்க்கு 10 ரூபா திருப்பி இட்லி 100 ரூபாய்க்கு விற்க மறந்துடாங்க மக்களே. 100 ரூபா கொடுத்து எல்லாமே மக்கள் தலையில தான் ஒழுகும். பேரறிஞர் அண்ணாவோ காமராஜரோ ஆக எம்ஜிஆர் 3 பேரும் இது வரைக்கும் ஜெயிலுக்கு போனதில்லை. ஏன்? ஊழல் குற்றச்சாட்டு அவங்க 3 பேரும் பண்ணல. அது மாதிரி இவங்க 2 பேரும் ஊழல் குற்றச்சாட்டு பண்ணதுனால அடிக்கடி ஜெயிலுக்கு போகிறாங்க வராங்க, கேஸும் இருக்கு, நம் கோர்ட்டுக்கு போகிறாங்க வராங்க.
உளுந்தூர்பேட்டையில் கேப்டன் விஜயகாந்திற்கு ஆதரவு தெரிவித்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். தேமுதிக, தமாக மக்கள் நல கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் கேப்டன் விஜயகாந்த் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக அங்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கடந்த 2 நாட்களாக சூறாவளி பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் நேற்று தொகுதிக்குட்பட்ட ஆக்குறும்பூர், மேல்புலியூர், பூமாப்பாக்கம், நைனாக்குப்பம், மதியனூர், ஆரியநத்தம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் திறந்த வேனில் வீதி வீதியாக சென்று கேப்டனுக்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், கேப்டன் மாபெரும் வெற்றி பெற அரசு சின்னத்திற்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கேப்டன் முதல்வரானால் விவசாயத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் பள்ளி மாணவர்களுக்கு காலை மற்றும் மதிய நேரங்களில் சத்தான உணவு வழங்கப்படும் என்றும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் உறுதியளித்தார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக இந்த தொகுதிக்காக போட்டி போடுற கேப்டன் அவர்களுக்கு நீங்க எல்லாரும் முரசு சின்னத்துல ஓட்டு போட்டு மாபெரும் வெற்றியை நீங்க எல்லாருமே தரணும். அதனால நீங்க எல்லாருமே முரசு சின்னத்துல கேப்டனுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி நீங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து இங்க வந்திருக்காரு கேப்டன். அதனால அவர் உங்கள் வீட்டு பிள்ளை. அதனால அவரை மாபெரும் வெற்றி பெற செய்யணும். வேலைக்கு போயிருக்கிறவங்களுக்கும் சொல்லுங்க, நான் வந்துட்டு போன ஓட்டு கேட்கன்னு. நீங்க எல்லாரும் கேப்டனுக்கு முரசுக்கு வாய்ப்பு தரணும். வெற்றி பெற்று வந்து தொகுதிக்கும் மக்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளும் உறுதியாக நாம் நிறைவேற்றுவோம் என்று உங்க எல்லாருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதையடுத்து கூக்கள்ளக்குறிச்சி, சேந்தநாடு, மணலூர், களத்தூர், திம்மிரெட்டிப்பாளையம், சேந்தமங்கலம், திருநாவலூர் உள்ளிட்ட இடங்களிலும் சிராலப்பட்டு, கருவேப்பிள்ளைப்பாளையம், வண்டிப்பாளையம், பாதூர், செங்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், லஞ்சம் ஊழலற்ற ஆட்சி கேப்டன் தலைமையில் அமையும் என்று உறுதியளித்தார்.
உறுதியாக இந்த முறை தேர்தலில் வெற்றி பெற்று வந்து உறுதியாக நம்ம தொகுதிக்கும் மக்களுக்கும் வேண்டிய அனைத்து வசதி வாய்ப்புகளை நம்ம நிறைவேற்றுவோம். குடிதண்ணீர் வசதி, சாலை வசதி, கிராமங்களுக்கு கவர்மெண்ட் பஸ், அதே போல எல்லா ஊர்லயும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதே போல தெரு விளக்குகள், டாய்லெட் வசதி என்று எல்லா வசதிகளையும் ஏற்படுத்துவோம். விவசாயத்தை முன்னேற்றுவோம். கவர்மெண்ட் ஸ்கூல்ல காலை நேரமும் நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு, பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, தையல் மிஷின் போன்ற அனைத்தும் வாங்கி கொடுத்து உங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். படிச்ச படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. அது மட்டும் இல்ல, அதனால நீங்க எல்லாரும் நல்லபடியாக சிந்திச்சு மாற்றத்தை தர வேண்டும் என்று உங்க எல்லோரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன்.
தமிழகத்தில் மதுக்கடைகளுக்கு மூடு விழா நடத்தக்கூடிய தகுதி படைத்த ஒருவர் கேப்டன் விஜயகாந்த் மட்டுமே என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக தலைவரும் முதல்வர் வேட்பாளருமான கேப்டன் விஜயகாந்த் ஆதரித்து பிரச்சாரம் செய்த போது இதனை அவர் தெரிவித்தார். ஊழல் கட்சிகளான அதிமுக, திமுகவை தமிழக மக்கள் இனியும் நம்ப தயாராக இல்லை எனவும் வாசன் கூறினார்.
ஒரு சாதாரண மக்கள், நம்முடைய வாக்காளர் எங்களை போன்ற அரசியல்வாதிகளிடம் என்ன எதிர்பார்க்கின்றார் தெரியுமா? எங்களுடைய சொத்தையா அல்லது தொழிலையா, எங்களுடைய பணத்தையா? இல்லை, அதற்கு நேர் மாறாக எங்களிடமிருந்து நீங்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படையான நிர்வாகம், ஊழலற்ற ஆட்சி. அதைத்தான் சாதாரண மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதற்கு எடுத்துக்காட்டான தலைவர் தான் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். நண்பர்களே, எனக்கு நம்முடைய கேப்டன் அவர்கள் தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலே மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதிக்கு செல்லும் போதும் ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே கூடிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், புதிய இளைஞர்கள், புதிய வாக்காளர்கள், எந்த கட்சிக்கு வாக்கு போட வேண்டும் என்று முடிவு செய்யாதவர்கள், மகளிர் அத்தனை பேரும் ஒரு நல்லாட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். நல்லாட்சி என்றால் என்ன? மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஆட்சி. அத்தகைய ஆட்சி மக்களாட்சியாக இருக்க வேண்டும், நல்லாட்சியாக இருக்க வேண்டும், கூட்டாட்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய கேப்டன் தலைமையிலான அந்த கூட்டாட்சி தமிழகத்திலே வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது.
முன்னதாக விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் எல். வெங்கடேசன் மற்றும் திருக்கோவில் தொகுதி த.மா.கா வேட்பாளர் கணேஷ் ஆகியோரை ஆதரித்து GK Vasan பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
சிறிய இடைவெளிக்கு பிறகு மேலும் பல செய்திகளை காணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது கேப்டன் தொலைக்காட்சியுடன். சென்னையில் அதிமுக பிரமுகர் வீட்டில் பணம் பதுக்கி வைத்திருப்பது குறித்து புகார் அளித்து பல மணி நேரமாக்கியும் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்த நடவடிக்கை எடுக்காமல் அலைக்கழித்த சம்பவம் தேர்தல் ஆணையம் மீது எதிர்க்கட்சிகளுக்கு பெரும் சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. சென்னை முகப்பேரில் வசித்து வருபவர் சுதாகர். அதிமுக நிர்வாகியான இவர் நேற்று மாலை 6 மணி அளவில் தமது வீட்டிற்கு கட்ட கட்டாக பணம் எடுத்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனை கண்ட தேமுதிக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் சுதாகரின் வீட்டை முற்றுகையிட்டதுடன் இது தொடர்பாக தேர்தல் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் எதிர்க்கட்சியினரை அப்புறப்படுத்துவதிலேயே மும்முரம் காட்டினர். பின்னர் பல மணி நேரம் தாமதமாக வந்த பறக்கும் படை அதிகாரிகள் சுதாகரின் வீட்டை சோதனை மேற்கொள்ளாமல் மெத்தனம் காட்டியதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
5வது பிளாக்கில் வந்து ஒரு ஏரியாவில் ஒரு வீட்டில் வந்து பணம் பதுக்கப்பட்டிருக்கு. தேர்தலுக்கு மக்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு பணம் அவங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்காக அந்த வீட்டில் வந்து பணம் பதுக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வந்து தேர்தல் கமிஷனுக்கு கிட்டத்தட்ட வந்து 9 மணிக்கே தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டை போய் சோதனையிடுறவோ வேறு அதை அந்த பணத்தை கைப்பற்றவோ தேர்தல் கமிஷனோ இல்லை இப்போ அந்த கவர்மெண்ட் அதிகாரி காவல்துறையோ எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல. ஆனால் அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு மட்டும் போலீஸ் அதிகாரிகள் அத்தனை பேரும் ஏசிலேருந்து டிசிலேருந்து அத்தனை பேரும் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இப்போ பண் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மணி நேரமும் ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னா இவங்க எப்போ நடவடிக்கை எடுப்பாங்க? அது இல்லாமல் இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 25 வீடுக்கு அப்படியே மொட்டை மாடி மொட்டை மாடியாக இருக்கும். அப்படியே தாண்டி போய் எடுத்துகிட்டு போயிட்டு பணத்தை எஸ்கேப் பண்ணுறது கூட வழி இருக்குது. இது நம்ம அதுக்கடுத்து நம்ம ரைடு பண்ணப்பட்டு ஒன்றுமே இல்லைங்கிற காமிக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறாங்க.
கரூர், சென்னை, கிருஷ்ணகிரி உட்பட தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் அதிமுக பிரமுகர்களின் வீடுகளில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட இருந்த பல நூறு கோடி ரூபாய் இதுவரை கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தகவலை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தேர்தல் ஆணையமும் வருமான வரித்துறையும் அதனை மூடி மறைக்கும் வேளையில் ஈடுபட்டுள்ளதோடு அதிமுகவுக்கு மறைமுக ஆதரவு அளித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஊழல் முறைகேடு செய்து கோடி கோடியாய் குவித்து வைத்துள்ள பணத்தை மட்டுமே நம்பி களத்தில் உள்ள அதிமுக தனக்கு ஆதரவான அதிகாரிகள் துணையுடன் வாக்காளர்களுக்கு பணத்தை விநியோகம் செய்து மீண்டும் ஆட்சியை பிடிக்க பகிரத முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. தேர்தல் ஆணையமும் ஆளும் கட்சிக்கு உடந்தையாக செயல்படுவதால் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது என்று சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
போபர்ஸ் ஊழலை போலன்றி ஹெலிகாப்டர் ஊழலில் பயனடைந்தவர்களை நிச்சயம் கண்டறிவோம் என மத்திய அமைச்சர் மனோகர் பாரிக்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், ஹெலிகாப்டர் பேர ஊழல் தொடர்பான வழக்கில் இந்திய விமானப்படையின் முன்னாள் தளபதி SP தியாகியும் சண்டிகரை சேர்ந்த ஏரோமேட்ரிக்ஸ் நிறுவன நிர்வாக குழுவின் முன்னாள் உறுப்பினர் கௌதம் கேதானும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்தார். ஆனால் அவர்கள் இருவரும் ஊழல் நதியில் தங்களது கைகளை மட்டும் நனைத்தவர்கள் என குறிப்பிட்ட அவர், அந்த ஊழல் நதி எங்கு சென்று கொண்டிருந்தது என்பதை மத்திய அரசு நிச்சயம் கண்டறியும் என்றார். போபர்ஸ் ஊழலை போன்று இதனை விட்டுவிட மாட்டோம் எனவும் பாரிக்கர் அப்போது கூறியுள்ளார். ஜெயலலிதாவின் கையில் சிக்கி தமிழகம் சின்னாபின்னமாகிவிட்டதாக தேமுதிக மக்கள் நல கூட்டணி ஒருங்கிணைப்பாளர் வைகோ தெரிவித்துள்ளார். திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் மல்லை சத்யாவை ஆதரித்து மகாபலிபுரம், சதுரங்கப்பட்டினம், முதுப்பட்டினம், பையனூர், தானம்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய வைகோ, அரக்கத்தனமான இரக்க குணமற்ற ஜெயலலிதாவின் கையில் சிக்கி தமிழகம் சின்னாபின்னமாகிவிட்டதாக கவலை தெரிவித்தார். மேலும் திமுக ஆதரவு நாளிதழில் மனசாட்சியை விலைக்கு விற்றுவிட்டு கருத்து கணிப்பு வெளியிட்டதாக குற்றம் சாட்டிய வைகோ, மதுவை ஒழிப்போம் என்று ஜெயலலிதாவும் கருணாநிதியும் கூறுவது பித்தலாட்டத்தின் உச்சம் என்று விமர்சித்தார். இந்த இரு கட்சிகளிடம் இருந்து தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் தேமுதிக தலைமையிலான மக்கள் நல கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வைகோ கேட்டுக்கொண்டார்.
ஊழல் ஆட்சி ரெண்டும் இதை ஒழியணும். மதுவை கொண்டு வந்து பாழாக்கியவர்கள் ரெண்டு பேரும். நாங்கள் வந்தால் மதுக்கடைகளை மூடுவோம்னு மதுபான கம்பெனிகளை நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் சொல்லுவதைப் போல ஒரு பித்தலாட்டம் எதுவும் இருக்க முடியாது. இவங்க மதுபான கம்பெனிகளில் தான் ஊராட்சி 25,000 கோடிக்கு சர்க்கார் வாங்கி கமிஷன் 15% ரூலிங் பார்ட்டி கொடுக்குறாங்க. இவங்களா மதுவை ஒழிக்க போறாங்க. திமுக கழகம் சதிவேலைகளிலே மிக சாமர்த்தியம் வாய்ந்தது. அவர்கள் தினமலர் பத்திரிகையையும் நியூஸ் 7 தொலைக்காட்சியையும் இணைத்து ஒரு 4 நாளாக கருத்து கணிப்பு என்று போடுவதில் திமுக தான் அதிக இடங்கள் ஜெயிக்கும், அதிமுக குறைந்த இடங்கள் ஜெயிக்கும், நம்முடைய கூட்டணி ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது என்பது மட்டுமல்ல, நமக்கு 8% 9% ஓட்டுத்தான் இருக்கிறது என்று அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். மீத்தேன் திட்டத்துக்கு கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோட கமிஷன் வாங்கிட்டு கையெழுத்து போட்ட பச்சை துரோகி மு.க. ஸ்டாலின் என்பதை பகிரங்கமாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். அவர் நமக்கு நாமே வர்றாராம், டீ குடிக்கிறாராம், தோள்ல கையை போடுறாராம். தமிழ்நாட்டுக்காக என்னையா போராடினீங்க, வித்தீங்க.
இன்றைக்கு தமிழகத்தை மீண்டும் கைப்பற்ற எதுக்கு நினைக்கிறீங்க? சேவை செய்யவா? முல்லை பெரியாருக்கு ஒரு நாள் போராடியதுண்டா? ஒரு நாள் மனித சங்கிலியில் 10 நிமிஷம் நின்றுட்டு போறீங்க. 8 வருஷம் போராடி இருக்கிறோம். இருவரும் ஊழலை, மதுவை கொண்டு வந்து நாட்டை பாழாக்கி விட்டார்கள். இதிலிருந்து மீட்க வேண்டும் என்று நெடுநாளாக போராடுகிறோம். இப்பொழுதுதான் அந்த சந்தர்ப்பம் வாய்த்திருக்கிறது. நாம் அமைத்திருக்கின்ற அணியைப் போல ஒரு அணி தமிழக அரசியல் வரலாற்றில் 67க்கு பின்னர் அமையவில்லை. அதிமுகவை எதிர்த்து நாம் அமைத்திருக்கிறோம். நாம் உறுதியாக வெற்றி பெறுவோம்.
முன்னதாக வானூர் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து கோட்டைக்குப்பம், கூட்ரோடு, கிளியனூர் ஆகிய பகுதிகளில் வைகோ பிரச்சாரம் மேற்கொண்டார். சிறிய இடைவெளிக்கு பிறகு மேலும் பல செய்திகளை காணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிடும் கேப்டன் விஜயகாந்திற்கு ஆதரவாக தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளர் LK Sudhish தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். தேமுதிக தமாக மக்கள் நல கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் கேப்டன் விஜயகாந்த் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளர் LK Sudhish கடந்த சில நாட்களாக அங்கு தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அனைத்து சமுதாய மக்களையும் அவர் நேரில் சந்தித்து கேப்டனுக்கு ஆதரவு திரட்டி வருகிறார். இந்நிலையில் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் உள்ள டவுன் மகளிர் பள்ளி வாசலில் தொழுகை முடித்துவிட்டு வெளியே வந்த இஸ்லாமிய சகோதரர்களிடம் LK Sudhish வாக்கு சேகரித்தார். அப்போது கேப்டனுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக இஸ்லாமிய சகோதரர்கள் தெரிவித்தனர். மேலும் தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் கேப்டன் வெற்றி பெறுவார் என்றும் அவர்கள் உறுதிபட கூறினர்.
தேமுதிக மக்கள் நல கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக உள்ள எங்கள் கேப்டன் அவர்கள் தொகுதியில் அமோக வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவார் என்பது உறுதியாக தெரிந்து கொண்டிருக்கிறது. புதுவிதமான ஆஸ்பத்திரி, நவீன விஷயங்களில் ஏற்கொண்ட நவீன ஆஸ்பத்திரியும் எங்களோட தேவைப்படுகிறது. அதை அறிந்து முன்கூட்டியே அறிந்ததை செய்து தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்துள்ளார். ஆகையால் இத்தொகுதியில் உள்ள அத்தனை மக்களும் சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். அநேகமாக 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
உளுந்தூர்பேட்டை வாழக்கூடிய முஸ்லிம் ஜமாத்தார் மக்கள் அனைவர்களும் நிச்சயமாக கேப்டன் அவர்களுக்கு இந்த தொகுதியிலே நிச்சயமாக வாக்களிப்பார்கள். கிட்டத்தட்ட அதிகமான பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய கேப்டன் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை நாங்கள் இந்த உறுதியோடு, நாங்கள் இந்த தொகுதி மக்கள் நிச்சயமாக உறுதியோடு கூற முடியும். அவர் எங்களுடைய தொகுதிக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் செய்து கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவர்களுக்கு நாங்கள் அனைத்து ஓட்டுகளையும், இஸ்லாமியருடைய வாக்குகள் அனைத்தும் நிச்சயமாக கேப்டன் அவர்களுக்கே விடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்பதை இந்த மகிழ்ச்சியான நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதனையடுத்து உளுந்தாண்டவர் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்த LK Sudhish பிறகு பிரகாஷ் நகர், கந்தசாமிபுரம் உட்பட உளுந்தாண்டவர் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் வாக்கு சேகரித்தார்.
மேலும் முளுந்தூர்பேட்டை நகரத்துக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் திறந்த வேனில் வீதி வீதியாக சென்று அவர் கேப்டனுக்கு ஆதரவு திரட்டினார். அப்போது எல்.கே. சுதேசுடன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் இருசக்கர வாகனங்களில் சென்று கேப்டனுக்கு வாக்கு சேகரித்தனர். மேலும் செல்லும் இடமெல்லாம் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. திமுக அதிமுக ஆட்சியில் அடிமைத்தனமும் எல்லையில்லா அதிகாரமும் தலைவிரித்து ஆடுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அம்பத்தூர் தொகுதி தேமுதிக வேட்பாளர் கான்ஸ்டன்டைன் ரவிச்சந்திரனை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், கடந்த 50 ஆண்டு காலமாக அதிமுக திமுக கட்சிகள் ஆட்சியில் அமர்ந்த பிறகு தங்கள் வெற்றிக்கு வித்திட்ட கூட்டணி கட்சிகளை கலற்றிவிட்டு விடுவதாக புகார் தெரிவித்தார். மேலும் திமுக அதிமுக ஆட்சியில் அடிமைத்தனமும் எல்லையில்லா அதிகாரமும் தலைவிரித்து ஆடுவதாக திருமாவளவன் குற்றம் சாட்டினார்.
பதிலாக அதிமுக ஆட்சி மாற்றம் விரும்புவதைப் போல திமுக அதிமுக இந்த இரண்டுக்கும் மாற்றாக எங்களை ஆட்சி கட்டிலில் அமர வையுங்கள் என்று சொல்லுவது மட்டுமே மாற்று அரசு அல்ல. கலைஞருக்கு பதிலாக ஜெயலலிதா, ஜெயலலிதாவுக்கு பதிலாக கலைஞர், அல்லது ஜெயலலிதாவும் வேண்டாம் கலைஞரும் வேண்டாம் கேப்டன் விஜயகாந்த் என்று சொல்லுவது மட்டுமே மாற்றம் அல்ல. கேப்டன் விஜயகாந்த் தான் முதல்வர் வேட்பாளர் நாம் அறிவித்திருக்கிறோம். அவரைத்தான் முதல்வர் வேட்பாளர் ஆக்கப் போகிறோம். அவர்தான் மே 19ஆம் தேதிக்கு பிறகு புளியசாசு கோட்டையிலே கொடியேற்றப் போகிறார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். நான் இந்த இடத்திலே சொல்ல விரும்புவது, மாற்று அரசியல் என்பது ஒரு கட்சி ஆட்சி முறை உணர வேண்டும், கூட்டணி ஆட்சி முறை மலர வேண்டும். கூட்டணி கட்சிகள் சேர்ந்து ஓட்டு கேட்பதைப் போல கூட்டணி கட்சிகள் சேர்ந்து கூட்டு மந்திரி சபை அமைக்க வேண்டும். அப்போதுதான் இங்கே உண்மையான ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்க முடியும். ஜனநாயகம் பகிர்ந்தளிக்கப்படும், கூட்டு முடிவெடுக்க முடியும். அதிமுக மட்டுமே ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால்தான் அம்மா எடுக்கிற முடிவுக்கு அத்தனை பேரும் ஆமாம் சாமி போடுகிறார்கள். மாண்புமிகு அம்மா என்று சொன்னதுமே மேஜையை தட்டுகிறார்கள். வேறு எதுவும் அவர்களால் சுதந்திரமாக செய்ய முடியாது. அதிமுகவிலே ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ வெற்றி பெற்றால் அவர்கள் ரெண்டே ரெண்டு வேலையைத்தான் சுதந்திரமாக செய்ய முடியும். ஒன்று, படபடபட என்று மேஜையை தட்டலாம் சுதந்திரமாக. இரண்டாவது, அம்மாவை பார்த்ததும் பொத்து பொத்து என்று காலில் விழலாம் சுதந்திரமாக. இந்த இரண்டை தவிர அதிமுக உறுப்பினர்களால் சுதந்திரமாக எதையும் செய்ய முடியாது.
ஆக சுதந்திரம் இல்லாமல் அடிமைகளாக வாழக்கூடியவர்கள் தான் இன்றைய அரசியலில் திமுக, அதிமுக என்கிற இந்த இரண்டு கட்சிகளும் நாடாண்ட 48 ஆண்டு காலத்தில் உருவாகி இருக்கிற ஒரு கலாச்சாரம், வளர்ந்திருக்கிற கலாச்சாரம்.
முன்னதாக சென்னை மாதவரம் தொகுதியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் கண்ணனை ஆதரித்து செங்குன்றம் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், லஞ்சம் லாவண்யம் மூழ்கி திளைக்கும் தமிழகத்தில் ஊழலை ஒழிக்கும் தகுதி கேப்டனுக்கு மட்டுமே உண்டு என தெரிவித்தார்.
வாங்குகிற அளவுக்கு வெளிப்படையான ஒரு ஊழல் ஆட்சி நிர்வாகம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தடுத்து
தாது மணல், ஆற்று மணல் விற்பனையை அரசு ஏற்று நடத்தும் என்ற ஜெயலலிதாவின் கூற்று சாத்தான் வேதம் ஓதுவது போன்று உள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். மயிலம் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் பாலாஜியை ஆதரித்து ரெட்டனை பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் இதனை தெரிவித்தார். கரும்பு விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகை குறித்த எந்த அறிவிப்பும் அதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெறவில்லை என கூறிய ஜி ராமகிருஷ்ணன், தேமுதிக மக்கள் நல கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது விவசாயிகளின் கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் என உறுதியளித்தார். தமிழகத்தில் பல லட்சம் பெண்கள் தாலி இழந்ததற்கு கருணாநிதியும் ஜெயலலிதாவுமே முழு முதற் காரணம் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் பாண்டியை ஆதரித்து பழனி சாலையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், நம்பிக்கை வைத்து வாக்களித்த தமிழக மக்களுக்கு அதிமுக திமுக கட்சிகள் துரோகம் இழைத்து விட்டதாக குற்றம் சாட்டினார். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவு பெறுகின்றன. உண்மை செய்திகள் உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது கேப்டன் தொலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். வணக்கம்.